Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. அது மட்டுமே இல்லைங்க, சிவபெருமானுக்குரிய சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குங்க. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னாலே அது பெருமாளுக்குரிய மாதம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாசத்துல வர சனிக்கிழமை அப்படின்றது பெருமாளை நினைச்சு தலிகை போட்டு வழிபாடு செய்யற நாளாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுல முதல் சனிக்கிழமை அன்னைக்கு மகாலயபக்ஷம் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து அன்னைக்கு தலிகை போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா மறுநாள் வந்து மகாலயபக்ஷம் முன்னோர்கள் வழிபாடுக்கு முக்கியம் கொடுத்து முதல் வாரம் தலிகை போட்டிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது வாரத்துல வந்து திருப்பதியில பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்கு. ஸோ பிரம்மோற்சவம் நடக்கிற சமயத்திலும் வீட்டில் தலிகை போட்டு வழிபாடு செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால நிறைய பேர் வந்து மூணாவது சனிக்கிழமை நாலாவது சனிக்கிழமை வந்து தேர்வு செஞ்சு வச்சிருப்பீங்க. இது வந்து மூணாவது சனிக்கிழமைங்க. மூணாவது சனிக்கிழமை அப்படின்றது அக்டோபர் மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. அன்றைய தினம் பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்குரிய சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்குது. அப்படின்றதுனால நாம் வந்து சிவபெருமானையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபாடு செய்யறதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அது சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க.
ஒரு சிலர் நாங்கள் வந்து சிவகோத்திரம், சிவபெருமானை தான் வழிபாடு செய்வோம். ஒரு சிலர் நாங்கள் வந்து பெருமாள் கோத்திரம், பெருமாளை தான் வழிபாடு செய்வோம், பெருமாளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு சிலர் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே தெய்வங்கள் தான். ஒருத்தர் காக்கும் தெய்வம், ஒருத்தர் வந்து அழிக்கும் தெய்வம். ஸோ ரெண்டு பேருமே தெய்வங்கள். இந்த ரெண்டு தெய்வங்களுக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அந்த வகையில் இந்த ரெண்டு பேரையும் ஒரு சேர வழிபாடு செய்வதற்குரிய ஒரு எளிமையான மந்திரம். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், அதுக்கு என்னெல்லாம் கட்டுப்பாடு அப்படின்றதையும், அது மட்டுமே இல்லாமல் இந்த பிரதோஷ வேலையில் நம்மளுடைய கர்மாக்கள்லாம் தீரணும். நம்மளுடைய வந்து நம்ம எந்த ஜென்மத்தில் பாவம் செஞ்சுருந்தாலும் அந்த ஜென்ம பாவங்கள்லாம் தீரணும் அப்படின்னா இந்த பிரதோஷ வேலையில் சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு மந்திர வழிபாட்டை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு நாளுமே சிறப்பு மிகுந்த நாளாகவே சொல்லப்படுது. விடிகிற நாள் எல்லாருக்குமே நல்ல நாளாகவே அமையணுங்க. அந்த நாளுக்குரிய தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலம் அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தோட சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்கிறதன் மூலம் பெருமாளோடைய அருளையும், அன்றைய தினம் சனி மகா பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமானை வழிபாடு செய்கிறதன் மூலம் சிவ அருளையும் பெற முடியும். இந்த ரெண்டு பேரோட அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு சில மந்திரங்கள் இருக்குங்க. அந்த மந்திரங்களுக்குள்ள ஒரு மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மந்திர வழிபாட்டை எப்போ சொல்லணும் அப்படின்னா, மாலை நாலு மணிலிருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணுமானாலும் சொல்லலாங்க. ஏன்னா நாலரை ஆறு பிரதோஷ வேலை இல்லைங்களா? ஸோ நாலு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் சொல்லலாம். பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நாலு டு ஆறு இந்த டைமில் சிவன் கோவிலில் எல்லா தெய்வங்களும், ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒன்று சேர்ற இடம் அப்படின்னு பார்த்தா அது சிவன் கோவில் தாங்க. நம்ம அந்த டைமில் நாலு டு ஆறு குறுக்க மறுக்க நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, முனிவர்கள்லாம் வந்து அருவமாக இருப்பாங்களாம். தேவர்கள், முனிவர்கள் இவங்கெல்லாம் அருவமாக இருப்பாங்க. நம்ம குறுக்க மறுக்க நடக்கும்போது அவங்க மேலே மோதுறதுக்கோ இல்லை அவங்கள மிதிக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பு கூட நமக்கு அமையும். நம்ம ஒரு நல்லதுக்காக கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம அவங்கள அந்த மாதிரி மிதிக்கும் போது அவங்களுடைய சாபத்துக்கு கூட ஆளாக நேரிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அந்த பிரதோஷ வேலையில் சிவன் கோயிலில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு சிவபெருமானையும் நந்தியம் பகவானையும் மனசார நினச்சிட்டு வழிபாடு செஞ்சாலே போதுங்க. நம்ம முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போயிட்டு சிவனை பார்த்தா சிவன் நேராக நம்மளை பார்த்துடுவார், நம்மள நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாதுங்க. நாம தான் போய் சிவனை பார்ப்போம். நம்ம ஒரு இடத்துல அமைதியாக மனசார சிவனை நினைச்சா சிவனே நம்மளை நேராக பார்ப்பாருங்க. அவரே நம்மளை பார்ப்பார். அவர் நம்மளை பார்க்கணுமா, நம்மளை அவர் பார்க்கணுமா அப்படின்றத நாம தான் முடிவு செஞ்சுக்கணும். நிறைய பேர் செய்கிற தப்பு என்னன்னா, நாம மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அந்த சிவாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் நின்னுடுறாங்க. பார்த்துட்டு நகர்ந்து கூட வர்றது இல்லைங்க, அங்கேயே நின்னுடுறாங்க. அப்படி பின்னாடி இருக்கிறவங்க எப்படி பார்க்க முடியும்? இல்லை போய் சிவபெருமானை எப்படி தரிசனம் பண்ண முடியும்? அது கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குதுங்க. அதே போல் நந்தி அபிஷேகத்துக்கு எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தா முன்னாடி இருக்கவங்க எழுந்து நின்றுட்டா பின்னாடி இருக்கிறவங்க எப்படி பார்க்க முடியும்? எல்லா கோவிலும் இதுதாங்க நடக்கு. நான் இந்த டைமில் போனேன்னா நந்தி அபிஷேகத்தை பார்த்துட்டு அப்படியே நந்தி பகவான்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் நேரடியாக எங்கே போனோமோ அது அங்கே போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ நந்தி பகவானை பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துன்னு அமைதியாக ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு மந் அப்படின்ற மந்திரத்தை சொல்லுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சிவனை நாம பார்க்கணுமா அவர் நம்மளை பார்க்கணுமா அப்படின்றத நாம தாங்க முடிவு செய்யணும். இந்த இது என்னுடைய ஒரு அம்பிள் ரிக்வெஸ்ட்டு. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா காலையில் எப்பவும் போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விரதமெல்லாம் இருக்க முடியாத, மாத்திரை மருந்து சாப்பிட்றோம் அப்படின்னா எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த நாளில் நிறைய பேர் அசைவம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காரணம் புரட்டாசி மாதம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். இந்த மந்திரம் சொல்கிறவங்க கண்டிப்பாக அசைவத்தை தவிர்த்து இருக்கணுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் குளிச்சுட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். மற்றபடி பெண்கள் தீட்டு சமயத்தில் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம், ஒரு தவறும் கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை கோவிலில் உட்காந்துட்டு தான் சொல்லணும், பூஜை அறையில் உட்காந்துட்டு தான் சொல்லணும், இல்லை தீபம் ஏற்றிட்டு தான் சொல்லணும். இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஒரே ரெஸ்ட்ரிக்ஷன் என்னென்னா நம்ம வந்து அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, குளிக்காமல் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இது ரெண்டு மட்டும்தாங்க.
மற்றபடி எந்த இடத்துல இருந்து வேணுமானாலும் எந்த திசையை பார்த்த மாதிரியும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நான் ஆஃபீஸில் இருக்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாமா? சொல்லலாம். நம்ம டிராவலிங்கில் இருக்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாமா? சொல்லலாங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் நந்தி பகவானையும் மனசார நினச்சிக்கணுங்க. அதே போல் மகாவிஷ்ணுவையும் இல்லை மகாலட்சுமியும் கருடாழ்வாரையும் மனசில் நினச்சினுங்க. இவங்க எல்லாரையும் முழு மனசோடு நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரே ஒரு குறிப்பிட்ட தேவை பூர்த்தி அடையணும் அப்படின்ற வேண்டுதலை முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதிகபட்சம் இருபது நிமிஷம் சொல்லலாம். இருபது நிமிஷம் சொல்ல முடியல அப்படின்னா அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்ச பிறகு இவங்க எல்லாரையும் மனசார நினச்சிக்கிட்டு உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைஞ்சிடுச்சா நீங்க எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி சந்தோஷப்பட்டு என்னுடைய இந்த தேவையை பூர்த்தி செஞ்ச உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு நன்றியை சொல்லணுங்க. நிறைய பேருக்கு நன்றி சொல்ற பழக்கமே கிடையாதுங்க. நமக்கு ஒரு ஹெல்ப் பண்றாங்கன்னா ஒரு நன்றி சொன்னா நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம். அது நம்மளுக்கு வந்து பழக்கப்படுத்திக்கணுங்க. ஒரு சின்ன ஹெல்ப் பண்றாங்கன்னா ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லலாங்க. இது ஒரு நல்ல பழக்கம். இது வந்து மனுஷங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கடவுளை கூட நம்ம சொல்லலாம். இப்படி செய்யறதன் மூலம் நம்மளுடைய நியாயமான தேவை சீக்கிரத்திலேயே நடந்து முடிஞ்சிடுங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். ஹோ கிரீம் சிவநாராயணாய நமக. ஓம் கிரீம் சிவநாராயணாய நமக. சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் ஒரு சேர வழிபாடு செய்வதற்குரிய அதி அற்புதமான மந்திரமான இந்த மந்திரத்தை புரட்டாசி மாசத்தோட மூணாவது சனிக்கிழமை மற்றும் சிவபெருமானுக்குரிய சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல சொல்றவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரோட பரிபூரணமான அருளால தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. நம்பிக்கையோட சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதோட தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த பிரதோஷ நேரத்துல ஓம் ருணமுக்தீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் சொல்லுங்க. கண்டிப்பா அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்துடும். பொதுவாகவே வந்து சனி பிரதோஷம் அப்படின்றது அஞ்சு வருஷம் நம்ம சாதாரண பிரதோஷம் வழிபாடு செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு ஒரு நாள் வழிபாடு செஞ்சாலே நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில இந்த ஒரு மந்திரத்தை நாம சொல்லும்போது அஞ்சு வருஷம் சொன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த ஒரு நாள்ல நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதை அவ-, அதை நம்ம மிஸ் பண்ணலாமா? ஸோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்யறதோட நரசிம்மர் வழிபாடு செஞ்சா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்றேங்க. இது ஒரு ரகசியம் அப்படின்னே சொல்லலாங்க. நாளை அப்படின்றது நரசிம்மர் கிட்ட இல்லவே இல்லைங்க.
அதே அந்த நேரத்தில் அந்த நிமிஷத்திலே வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா நரசிம்மர் தாங்க. அவரை பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் வந்து உக்கிரமா இருப்பார். எப்பவுமே உக்கிர தெய்வங்கள் வந்து ரொம்ப சாந்தமான குணமுடையவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவங்க யாருக்கு உக்கிரம் அப்படின்னா தப்பு செய்யறவங்களுக்கு தான் உக்கிரம். அதாவது பிரகலாதன் கூப்பிட்ட நேரத்துல தூணை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்து அவர் கேட்டதை கொடுத்தவர். அந்த மாதிரி தாங்க நம்ம என்ன கேட்குறோமோ அந்த செகண்டே அந்த நிமிஷமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். நீங்க சிவ வழிபாடு செஞ்சாலும் பெருமாள் வழிபாடு செஞ்சாலுமே நரசிம்மர் அப்படின்றது பெருமாளோட ஒரு அவதாரம் தான். ஒரே ஒரு கிளாஸ் பானகம், அதுல ரெண்டு துளசி இலையை வச்சுட்டு நீங்க வந்து ஓம் நரசிம்மரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானகத்தை நீங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிரசாதமா கொடுத்து பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. அந்த ஒரு செகண்டே நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் நரசிம்மர் தீர்த்து வைத்துருவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு இனிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.